எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் அற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் குரு பரமகுரு பரமேஸ்வரி குரு என்ற விதத்திலே வணங்கி இன்றைய பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு தருவதில் இதயபூர்வமாக சந்தோஷம் அடைகிறேன். வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வாழ முடியாது. விமர்சிப்பவர்கள் அந்தந்த நேரத்திற்கு ஏதாவது சொல்லிட்டு போகிறாங்க. வாழ்க்கை என்பதே அந்த நேரத்திற்கான நியாயம் என்று ஜெயகாந்தன் ஐயா அவர்கள் ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார். வாசிப்பது மனிதனை உண்மையை நோக்கி அழைத்துச் செல்லும், நேசிப்பது மனிதனை இதயத்திற்கு அருகில் அழைத்துச் செல்லும். வலம்புரிஜான் ஐயா அவர்கள், வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்கள் ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார், என்னை விமர்சிக்கிறவர்கள் ஒரு 10 ஆண்டு காலம் நான் நடந்து வந்த பாதையில் பயணித்து பின்பு அவர்களுடைய வார்த்தை மழையால் என்னை நனைத்தால் அவற்றை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார். எங்கள் கொடிக்கம்பம் ஐயா அவர்கள் காணொலியிலே கட்டமிட்டு சட்டம் போட்டு திட்டமிட்டு காணொலியை தந்து கொண்டிருக்கிறார். அதை அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் உங்களுக்கு பாக்கியாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். இதை விடுத்து பின்னூட்டத்திலே அவர்கள் மனதுக்கு தகுந்த மாதிரி பதிவு செய்வது எல்லாம் வாக்கு பலிதம் மிக்க ஒரு மாபெரும் மனிதரை, கந்தப்பெருமாளுடைய அருளை பெற்றவரை நாம் கஷ்டப்படுத்தி அவரிடத்திலிருந்து அருளை பெற இயலாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்கள் கொடிக்கம்பம் ஐயா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லிக் கொடுத்திருக்கார்? என்னுடைய இரு குருநாதர்களும் எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கார். ஒருத்தர் விதிகளை சொல்லிக் கொடுத்திருக்கார், ஒருத்தர் பாடலை சொல்லிக் கொடுத்திருக்கார். இருவரும் ஒன்றையே சொல்லியிருக்காங்க. சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதகம் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்று இருவரும் சொல்லியிருக்கிறார்கள். அதை அடிப்படையாக வைத்து RMS astro academy நடந்து வருகிறது. இதுக்கு ஆதாரமாக சில விஷயங்களை இன்று பார்க்க போகிறோம்.
இது சில விஷயங்கள். ஒரு ஜாதகத்துக்கு எடுத்த உடனே தசாபுத்திக்கு பலனை சொல்லணும்னா சாரநாதனும் வீடு கொடுத்தவரும் கவனிக்க வேண்டும். அதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஜாதகர் பிறந்த தேதி 2/2/1984, இரவு 12:30 மணி ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. துலா லக்னம், லக்னத்தில் செவ்வாய் சனி, 2இல் கேது, 3இல் புதன் குரு சுக்கிரன் மாந்தி, சூரியன் சந்திரன் மகரத்தில், ரிஷபத்தில் ராகு. நவாம்சத்தில் மேச லக்னம், லக்னத்தில் சனி பகவான், 2இல் சந்திரன், 3இல் சூரியன் குரு ராகு, சிம்மத்தில் சுக்கிரன், விருச்சகத்தில் புதன் மாந்தி, தனுசில் கேது, 12இல் செவ்வாய். அமாவாசையில் பிறந்திருக்காங்க. வியதிபாத யோகம், கரணம் நாகவம் கரணம். குரு தசையில் சுக்கரபுத்தி நடந்துகிட்டு இருக்குது. சந்திர தசை 5 வருஷம் 2 மாதம் 28 நாள் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. திருவோணம் 2ஆம் பாதம். இப்போ இவர் இந்த ஜாதகர் வந்தோடனே நாங்கள் இரண்டு விஷயங்கள் சொன்னோம். உங்களுக்கு கடனில் தத்தளிப்பீர்கள், பல் சார்ந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னால் இது இரண்டும் உண்மைதான்ட்டாங்க. அதுக்காக பல்லுக்கு உரிய சிகிச்சையை அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. தனமும் கஷ்டமாக இருக்குது. இதை எதை வச்சு சொன்னோம்னு கேட்டிங்கன்னா, குரு திசையில் சுக்கிர புத்தி, குரு 6ஆம் அதிபதியாக வருகிறார், சுக்கிரன் 8ஆம் அதிபதியாக வருகிறார். குரு மூல நட்சத்திரம், கேது சாரம், சுக்கிர பகவான் பூராட நட்சத்திரம், சுக்கிரன் சாரம் 8ஆம் அதிபதியாக வரார். அப்போ இதை பார்த்தோன்னே நாம் அவங்களுக்கு ஒரு பாட்டு சொன்னோம். என்ன பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவகிரக சிந்தாமணி எனும் ஜாதக சூடாமணி மார்கலிங்க ஜோதிடர் அவர்களால் பார்வையிடப்பட்டு சென்னை இட்டா பார்த்தசாரதி நாயுடு சன்ஸ் அவர்களால் சக்கரவர்த்தி பிரஸ் 1934 விலை 12 அணாவில் பதிப்பிச்சிருக்காங்க. பக்கம் 17 ஒரு பாட்டு இருக்கு. பாடல் எண் 20. பன்னிரு தானத்துக்கும் பலன் சொல்லும் பண்பு கூறி உண்ணுமோர் தானந்தன்னில் உறைந்தவன் அதிபன் பார்த்தோன் மன்னும் காரகன் என்போரால் வரும் பலன் வகுக்கலாகும். முன்னும் தானத்து ஈராரன் மொழிவை பொன் அவை கண்முற்றும். பன்னிரு தானத்துக்கும் பலன் சொல்வதற்கு உண்ணுமோர் தானம் தன்னில் அந்த இடத்தில் உறைந்தவன், அந்த இடத்து அதிபதி, பார்த்தவர்கள், சேர்ந்தவர்கள், மண்ணும் காரகன் சேர்ந்தவர்கள், சாரநாதன் வீடு கொடுத்தவர் பார்க்கணும். தானம் தன்னில் உறைந்தவன் அந்த வீட்டு அதிபன் பார்த்தோன் மண்ணும் காரகன். அப்போ சாரநாதனையும் வீடு கொடுத்தவரையும் பார்க்க வேண்டும் என்பதற்கு சாட்சி நவகிரக சிந்தாமணி என்னும் ஜாதக சூடாமணி பாடல் எண் 20 பக்கம் 17 1934 பதிப்பு. இது தவிர இவருக்கு குரு திசையில் சுக்கிர புத்தி, ஆறாம் அதிபதி திசையில் எட்டாம் அதிபதி புத்தி, ஆறினை எட்டை மற்றை ஈராரை அடைந்த கோளும் நீருமார் எட்டு ஈராறும் கோளுடன் நின்ற கோளும் சீரிய பகை நீசத்தில் நிற்கும் கோளை சேர்ந்த கோளும் ஊரிடும் என்பதல்லால் பலனொன்றும் உதவிடாதால். அப்போ 6 8 12 அந்த இடத்த அதிபதிகளுடன் சேர்ந்த கோளும் பார்த்த கோளும் பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது. பாடல் எண் 7, அதே புத்தகம், பக்கம் எண் 13. இப்போ இந்த ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்தோட சம்பந்தப்பட்டால் தன பஞ்சம் ஏற்படும். அதுவும் இந்த எட்டாம் அதிபதி புத்தியில சொல்லவே வேண்டாம். சரி, பல்லுக்கு எப்படி சொன்னோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாடல் மங்களேஸ்வரியம் 23வது அத்தியாயம் அரிஷ்ட யோக படலம் பக்கம் 314 இருக்கு. 1935 வந்தது. ரவி மதி சேய் சனி என்னும் இவரினால் கிரகித்தோர்கள் திறமுடன் ஜென்மத்திற்கு செப்பும் ஏழும் தீயோரை பரவிய சுபர்நோக்கு அற்றால் பள்ளதில் வழியுண்டாம் தரணியில் விவரமாக சாற்றுவாய் பலனைத்தானே. அப்போ ரவி மதி சேய் சனி சம்பந்தப்படணும். சூரியனும் சந்திரனும் சனி பகவான் வீட்டில் இருக்கிறார்கள், அவரை செவ்வாய் பார்க்கறாங்க. இப்படி இருந்தால் அவர்களுக்கு பல்நோய் வரும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இவங்களுக்கு குரு தசையில குரு புத்தியில வரல, சனி புத்தியில வரல, புதன் புத்தியில வரல, கேது புத்தியில வரல, ஏன் சுக்கிர புத்தியில் வந்தது என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்கணும். இந்த சுக்கிர பகவானை நீச்ச ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறாங்க. அங்க அதே இடத்துல இருக்கக்கூடிய குரு புதனை பார்க்கிற பொழுது இந்த பிரச்சனை வரல என்பதை நவாம்சத்தில் சுக்கிர பகவான் சூரியனுடன் நவாம்ச வீட்டில், அதாவது சிம்மத்தில் இருக்கிறார் இல்லைங்களா, சுக்கிரன் நவாம்சத்தில் சிம்மத்துடைய வீட்டில் இருக்கிறதை பொருத்தி பார்த்தோமானால் நவாம்சமும் பலன் சொல்வதற்கு எளிதாகிறது. அப்ப பாருங்க, குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், அவருடைய சாரநாதன் இரண்டாம் இடத்தில் கேது இருக்கிறார், வீடு கொடுத்தவர் அவரே தான். புத்திநாதன் 1 8க்குரியவர், அவர் மூன்றுடன் சேர்ந்திருக்கிறார், சுயசாரம் வாங்கியிருக்கிறார், சனி பார்க்கிறார் நவாம்சத்துல சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ ஒரு ஜாதக பலனை தீர்மானிப்பதற்கு எவ்வளவு முக்கியம் பாருங்க. வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், ஆதிபத்திய பலன், சேர்ந்த பலன், பார்வை பலன், நவாம்ச பலன், கோச்சார ரீதியாக தற்பொழுது சனி பகவான் எங்கே இருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எனவே ஜாதக பலனை சொல்வதற்கு சுருதிகள் மிகவும் மிகவும் முக்கியம். சுருதிகள் என்பது விதிகள் தான். அது தமிழிலே வெண்பா வடிவிலே பாடல் வடிவிலே பெரியவர்கள் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். அவை மாபெரும் பொக்கிஷம். எனவே சுருதிகளை நேசித்தால், சுருதிகளை வாசித்தால் விதிகளை அறிவோம். விதிகளை அறிந்தால் பலன் சொல்வதில் நாம் முன்னே நிற்போம். ஏனென்றால் இன்று விதிகளுடன் பயணிப்பதற்கும் பாடல்களுடன் பயணிப்பதற்கும் இறையருளும் குருவருளும் திருவருளும் எங்கள் இரண்டு குருநாதர்களுடைய மிகப்பெரிய ஆசியும் RMS astro அகாடமிக்கு கிடைத்திருக்கிறது. அவர்கள் அருளால் இந்த 3 பாட்டையும் உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். மீண்டும் ஒரு முறை எங்கள் குருநாதர் வாக்கை பதிவு செய்கிறேன். சுருதிகள் படி பாடல் படி கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். பாருங்க, மங்களேஸ்வரியம் பிருகத் ஜாதகம் எனும் மங்களே பல்வழி உண்டு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்போ இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பது ஜோதிடம். எனவே பாடல்களை வாசிப்போம், ஜோதிடத்தில் நமக்கென ஒரு இருக்கையை நிர்மாணிப்போம் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.